வணக்கம். நாங்க Myv three நிறுவனத்துக்கு ஆதரவாக வந்து இங்க புகார் கொடுக்க வந்திருக்கிறோம். கடந்த ஒரு வருஷமாக எங்க கம்பெனிக்கு மேல கம்பெனி மேல வந்து தொடர்ந்து புகார்கள் கொடுத்துட்டு வர அடிப்படையில இங்க கோவை காவல்துறை வந்து சுமோட்டோவா இந்த கேஸை எடுத்து நடத்திட்டு இருக்காங்க. அதுல எந்த தவறும் நாங்க சொல்லல. இதுக்கு எங்க கம்பெனி நிர்வாகம் எல்லா விதத்திலையும் ஒத்துழைப்பு கொடுத்து எங்க எம்டி சார் எல்லா இடத்துலயும் இதுக்கான ஆதாரங்களை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிற இந்த சூழல்ல இந்த அசோக் ஸ்ரீநிதி அப்படிங்கிற பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவர் தொடர்ந்து யூடியூப்ல என் கம்பெனிக்கு எதிராக பேசிட்டு இருக்காரு. அவரை வந்து நாங்க தவறு சொல்லல. அவர் ஒரு மக்கள் சார்ந்த ஒரு கட்சியில் இருக்கிறாரு. இந்த விஷயத்த மக்கள் மத்தியில கொண்டு போயிட்டாரு. அதை நாங்க தவறு சொல்ல, பட் கொடுத்துட்டாரு கேஸ். இப்ப கேஸ் விசாரணையில் இருந்துட்டு இருக்கு. ஆனா அவர் வந்து ஏதோ காவல்துறையோட ஆள் மாதிரியும் இந்த நீதித்துறையில ஒருத்தராகவும் வந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. இதுதான் நடக்கும், இதுதான் அடுத்து நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு மக்களுடைய மனநிலையை கருத்தில் எடுத்துக்காம ஒவ்வொரு தடவையும் இந்த கம்பெனியை மூடிடுவாங்க, இனி உங்களுக்கு வருமானம் வராது, ஆல்ரெடி அதிகமா சேர்த்து வச்சிருக்கிற வருமானம் யார் யாரு சம்பாரிச்சீங்களோ அவங்க கிட்ட இருந்து நாங்க பறிமுதல் பண்ண போறோம்னு சொல்லிட்டோம். இந்த கம்பெனி எம்டி மேல தொடர்ந்து தொடர்ந்து அவதூறுகளை பரப்புறதுக்கு இல்லாம அவர் மேல வந்து தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை வைக்கிறாரு. இதுல வருமானம் சம்பாரிச்சிட்டு இருக்கிறவங்க மேலையும் குற்றச்சாட்டு வைக்கிறாரு. கம்பெனி கம்பெனி மேல புகார் கொடுக்க சொல்லி மிரட்டுறாரு. இந்த மாதிரியான விஷயங்கள்ல அவர் மேல காவல்துறையோ அரசோ எந்த விதமான நடவடிக்கை எடுக்கிறது இல்ல. அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியும், அது மட்டும் இல்ல எங்க கம்பெனி நிர்வாகம் எல்லா விதத்திலும் ஒத்துழைப்பு கொடுக்கிற பட்சத்துல சீக்கிரமா இந்த விசாரணை முடிச்சு எங்க எம்டி சாரை விடுதலை செய்யணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன் வச்சு நாங்க எங்க புகார் கொடுக்க வந்திருக்கிறோம். தவறுன்னு சொல்லவே இல்லை சார். கடந்த ஒன் இயரா அங்க என்னென்ன கேக்குறாங்களோ அதுக்கு தேவையான எல்லா எவிடன்ஸையும் சார் கொடுத்துட்டு இருக்காரு. இஓடபிள்யூல இருந்து எந்தெந்த என்னென்ன டிபார்ட்மெண்ட்ல என்னென்ன தேவைப்படுதோ எல்லாத்துக்கும் அலைஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. கடந்த ஒரு வருஷமா போயிட்டு இருக்காரு. என்ன பிரச்சனை? கோர்ட் அதாவது தவறு சொல்லியாச்சு, விசாரணை நடந்துகிட்டு இருக்குது, கொடுத்துட்டு இருக்காங்க. கோர்ட் முடிவு பண்ணட்டும், காவல்துறை முடிவு பண்ணட்டும். கோர்ட்டு வந்து இதெல்லாம் தவறு அப்படின்னு சொல்ற பட்சத்துல அந்த தவறை நாங்க ஏத்துக்கிட்டு அதுல மாற்றம் கொண்டு வரதுக்கு தயாருன்னு சொல்லி எங்க எம்டி பேட்டி கொடுத்துட்டு தான் உள்ள போயிருக்காரு. அதுக்கு இடையில யூடியூப்ல போட்டோம், பேஸ்புக்ல போட்டு எதுக்கு அவதூறு செய்யணும்? இந்த அவதூறு செய்யறவர் மேல ஏன் நடவடிக்கை எடுக்கல? யார் அவர்? எது போலீஸ் ஆளா, இல்ல கவர்மெண்டோட பர்சனா, இல்ல நீதித்துறையோட பர்சனா? யார் அவர்? யார் பறிமுதல் செய்யறதுக்கு? சொத்துக்களை பறிமுதல் செய்யணும்னு சொல்றதுக்கு அவர் யாருங்க? அவர் என்ன பொசிஷன்ல இருக்காரு? அததான் நாங்க கேக்குறோம் சார். அதாவது வந்து பிப்ரவரி மாசம் அமௌண்ட் மார்ச்ல வந்தது சார். மார்ச்ல இருந்து கேஒய்சி அப்டேட்டுக்காகவும் தேர்தல் நட விதிமுறையின் காரணமாகவும் அது நிறுத்தி வைக்கப்பட்டுச்சு. கரெக்டா ஜூன் நாலாம் தேதி அன்னைக்கு ரிசல்ட் வர அன்னைக்கு எங்க கோர்ட் எங்க கேஸ் வந்து ஹை கோர்ட்ல பெட்டிஷன் ஆகுது. அப்ப எப்படி அமௌண்ட் தர முடியும்? அந்த பணம் கொடுக்கறவரு உள்ள இருக்காரு இல்லைங்களா? எப்படி பணம் தர முடியும்? விசாரணைக்கு எல்லா இடத்துலயும் கட்டுப்பட்டு நிக்கிறாரு. அப்ப அந்த விசாரணை உடனடியா முடிச்சு மக்களுக்கு ஒரு பிரச்சனைக்கு தீர்வு சொல்லுங்கன்னு சொல்றோம். நாங்க வந்து உறுப்பினரா இருக்கிறோம். ஆமா.
போட்டவங்கள இதை பத்தி ஒன்றும் கேட்கலையா?
சார், நாங்க பணமே போடல சார். நாங்க ஒரு பர்ச்சேஸ் பண்ணிருக்கிறோம். அந்த பர்ச்சேஸ் பண்ணுனா எங்களுக்கு வந்து வருமானம் வரும்னு சொன்னாங்க
பர்ச்சேஸ் பண்ண ப்ராடக்ட் எல்லாம் வந்து மெடிக்கல்ல வந்து அப்ரூவல் இல்லை.
சார். ஒரு ஃபுட் சப்ளிமெண்டரி சார், எப்படி சார் அப்ரூவல் இல்லாம மூணு மூணு வருஷமா எங்க சார் கவர்மெண்ட் போச்சு? கவர்மெண்ட் அப்ரூவலோட தானே பண்றோம், ஜிஎஸ்டி கட்டி இருக்கிறோம். என்ன சார் வேணும்? அந்த ஜிஎஸ்டியோட எவிடன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த ஃபுட் எங்க அந்த சப்ளிமெண்டரி எங்க தயாராகி வந்ததுங்கிறது எல்லாத்தையும் கொடுத்துருக்குறோம். நாங்க கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐம்பது ஸ்டோர் தமிழ்நாடு முழுக்க ஒர்க் ஆயிட்டு இருக்குது, ரன் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த அந்த ஸ்டோர்ல என்னென்ன பொருள் இருக்குதுங்கிறத நாங்க விசிபிளா வச்சிருக்கிறோம். எல்லா ஸ்டோர்லயும் வந்து நாங்க வச்சு காட்டிட்டு இருக்கிறோம், அதை வித்துட்டு இருக்கிறோம். அதை வாங்கி சாப்பிட்டவங்களோட ரிவ்யூ தான் எங்களோட ஏடா வந்துட்டு இருக்குது. அதுல எந்த பிரச்சனையும் இல்லையே சார். அது மட்டும் இல்ல சார், இது வந்து எம்எல்எம் ஸ்கீம் சொல்றாங்க. கண்டிப்பா இது எம்எல்எம் கிடையாது. இது ஒரு விளம்பரத்துறையும் வர்த்தகத்துறை இணைஞ்ச ஒரு ஸ்கீம். கிட்டத்தட்ட ஒரு கோடி கஸ்டமர் உள்ள வந்துட்டாங்கன்னா இன்னைக்கு கார்பரேட்டுக்கு தேவை கஸ்டமர்ஸ் தானே. இந்த கஸ்டமர்ஸ் உள்ள வந்துட்டாங்கன்னா இந்த பிசினஸ் வேற லெவல்ல போக போகுது. இன்னைக்கு முதலீடுகள் இருக்குன்னு சொல்லிட்டு வெளிநாட்டுக்கு போகுது அரசு. பட் இங்க தேசிய முதலாளியா அவர் நிக்கிறாரு. ஏன் கார்பரேட்டும் அரசாங்கமும் இவருக்கு வந்து எதிராக நிக்கிறாங்கிறதா எங்களோட கேள்வி. உள்நாட்டு சந்தையில தேசிய முதலாளிகளை ஆதரிக்க வேண்டிய அரசு ஏன் சார் வெளியில இருந்து வேடிக்கை பாக்குது? இவ்வளவு மக்கள் இருக்காங்க, எழுபத்தஞ்சு லட்சம் மச்சல மக்கள் வந்து அதுல இருக்கிறாங்க. சீக்கிரமா இந்த விசாரணையை முடிச்சுட்டு நடத்தினா நடத்து, இல்லைன்னா முடிச்சிருன்னு சொல்லி கவர்மெண்ட் ஒரு ஆர்டர் போடலாமே. இன்னைக்கு சிஎம்க்கும் சரி இஓடபிள்யூக்கும் சரி நிறைய எங்களோட பெட்டிஷன் போயிட்டே இருக்கு. அப்ப